படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு இராணுவ தளத்தை காட்டுறாங்க. காட்டும் போது அங்கே ஒரு ஆராய்ச்சி ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒரு ஆராய்ச்சின்னா, போரில் யாருமே சாகக்கூடாது, உருவாக்கப்பட்டதை அந்த போரில் போய் சண்டை ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணுவாங்க. எப்படின்னா, விலங்குகளும் மனிதனும் ஒரு பக்கத்தில் வச்சு அதுக்குள்ள DNA எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த போரில் வந்து யாருமே சாகக்கூடாத அளவுக்கு ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணுற மாதிரி ஹீரோ ஒருத்தர் நடிச்சிருப்பாப்புல. அவர் எப்படி சொல்கிறது, அவரை வந்து ஓநாயாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் DNA கரெக்டாக ஒத்து போய் கரெக்டாக நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது அப்படியே அப்படியே ஆப்போசிட்டாக ஆராய்ச்சி ஒரு பக்கத்தில் தப்பாயிரு. தப்பானது அப்புறம் ஹீரோ வந்து ஒரு பக்கத்தில் ஓநாயாக மாறி இந்த ஆராய்ச்சி உருவாக்கணுவரே கொல்ல பார்க்குறாங்க. இதே அந்த ஒரு படத்தோட கதையாக இருக்கும். இந்த ஒரு படத்தோட கதையை பார்க்கும்போது நம்ம என்ன சொல்கிறது, இதெல்லாம் எதுக்கு நமக்கு அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா அதில் ஏற்பட்ட நம்ம மனிதர்களே வச்சு போரிட்டு இருக்கலாமே, எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கே ஒரு பக்கத்தில் தோணுச்சு. மாதிரி விலங்குக்கும் மனிதனுக்குள்ள DNA போட்டு இவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் பார்க்கும்போது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கணிக்கக்கூடிய வகையில் தான் இல்லை இருக்க எல்லா சீன்லையும் இருக்குது. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு போரிங்கான ஒரு படம். என்ன ஒரு படம்னா Hybrid அப்படின்னு ஒரு படம் ஒன்று யூடியூப்பில் அவைலபிளாக இருக்குது. முக்கியமாக இப்போ தமிழ் டப்பிங்லாம் வந்திருக்கு. இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது நல்லா எனக்கு ஜாலியாக இருக்கணும், நல்ல ஒரு எப்படி சொல்கிறோமா செம்ம ஹாரர் த்ரில்லராக இருக்கணும் அப்படின்னு நினச்சி பார்க்காதே. ஏன்னா ரொம்ப மோசமான ஒரு படம். அப்போயே கிட்டத்தட்ட இந்த ஒரு படம் 2007 வந்திருக்கு. விஎஃப்எக்ஸ்லேருந்து எல்லாமே அப்போயே கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்காங்க. அதுதான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. மித்தபடி இதில் ஹீரோ ஹீரோயின் ஆக்டிங்லேருந்து எல்லாமே பார்க்குறதுக்கு ஓரளவு ஓகே மாதிரி தான் கைஸ் இருக்கும். மித்தபடி இந்த ஒரு படம் எதுக்குடா இந்த ஒரு கண்டென்ட்லாம் போட்டு எடுத்தி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் இதுதான் நமக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே நம்ம சீன் இப்படி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே யூகிக்கிற மாதிரி தான் இருக்கும். மித்தபடி இந்த ஒரு படம் எப்படி சொல்ல, ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது கைஸ். வேறு எதுவுமே இந்த ஒரு படத்தில் சொல்கிற அளவுக்கு இல்லை.